பொதுவா அரைக்கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரைன்னு சமைச்சு சாப்பிடுற நாம பசலைக்கீரைய பெருமளவுல சாப்பிடுறது இல்ல. ஆனா அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் தெரிஞ்சா இனி எந்த கீரை சாப்பிடுறீங்களோ இல்லையோ பசலைக்கீரைய சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. பசலைக்கீரையில வைட்டமின் சி, ஏ, கே மற்றும் இ அதிக அளவுல இருக்கு. இதனால சுவாச கோளாறு, சிறுநீரக பாத தொற்று போன்ற பல நோய் தொற்றுகள்ல இருந்து தப்பிக்கலாம். பசலைக்கீரை நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். பசலைக்கீரையில நார்ச்சத்து அதிக அளவுல இருக்கிறதுனால செரிமான பிரச்சனைகளை போக்கி மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனையையும் இந்த பசலைக்கீரை போக்கும். பசலைக்கீரையில இருக்கக்கூடிய புரோஸ்டேட் புற்றுநோயை எதிர்த்து போராடுறதுல சிறந்தது. பசலைக்கீரையில இரும்பு சத்து அதிக அளவுல இருக்கிறதுனால இதை சாப்பிட்டா ரத்த சோகை வராம இருக்கும். அது மட்டும் இல்லாம ரத்த அழுத்தம் மற்றும் இதய நோயாளிகளுக்கு பசலைக்கீரை ஒரு சூப்பர் உணவுன்னு சொல்லலாம். மேலும் பசலைக்கீரையில அதிக அளவுல வைட்டமின் சி இருக்கிறதுனால சரும பிரச்சனைகள் வராம காக்கும். அது மட்டும் இல்லாம தோல் சுருக்கங்களை போக்கி இளமையான தோற்றத்தையும் கொடுக்கும்.